என் தமிழ் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என்னோட இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இதுதான் மொதல் வீடியோ. இந்த வீடியோவில் என்னோடய பேர் நான் இப்போ சொல்ல விரும்பல, நான் பின்னாடி வர்ற வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ ரீச் ஆக போகிறது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அதனால் இந்த வீடியோவில் நான் பியூர் பாலிடிக்ஸ் மட்டும்தான் பற்றி பேச போகிறேன். என்னோடய கொள்கை தலைவர் மாவீரன் பிரபாகரன் அவர்கள் இனப்போராளி, தமிழினத்துக்காக பாடுபட்ட, ஈழத்துக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்ட ஒரு தமிழின போராளி மாவீரன் பிரபாகரன் அவர்கள் என்னோட முதல் கொள்கை தலைவர். என்னுடைய இரண்டாம் கொள்கை தலைவர் பழனி பாபா. தன்னுடைய சமூகம் இஸ்லாமியர் சமூகத்திற்காக அவருடைய நிலங்கள், அவர் அவருடைய ஆசாபாசங்கள் எல்லாத்தையும் துறந்து இறுதி வரை இஸ்லாமியர் மக்களுக்காக நின்று குரல் கொடுத்த பழனி பாபா அவர்கள் என்னுடைய இரண்டாவது கொள்கை தலைவர். என்னுடைய மூன்றாவது கொள்கை தலைவர் தமிழகத்தின் வன பாதுகாவலன் கூசை முனுசாமி வீரப்பன் அவர்கள் என்னுடைய மூன்றாவது கொள்கை தலைவர். வனத்தை பாதுகாக்க வேண்டும், அடித்தட்டு மக்களுக்காக தான் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய கிராம புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அயராது பாடுபட்டு பணத்தை கொடுத்த அரசியல்வாதிகளால் கைவிடப்பட்டு ஏமாற்றி ஏமாற்றப்பட்ட ஒரு வன பாதுகாவலன் அவர் தான் என்னுடைய மூன்றாவது கொள்கை தலைவர். என்னுடைய நான்காவது கொள்கை தலைவர் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். இவரும் ஒரு ஒரு வகையில் மாவீரன் பிரபாகரன் கொள்கையை எடுத்துக்கொண்டு மாவீரன் பிரபாகரனோட வரலாறு இன்றை இன்றைய காலத்தில், நான் நார்மல் மொழியிலே பேசுகிறேன், இன்றைக்கி இருக்கிற காலத்தில் வந்து பிரபாகரன் அவர்கள் வரலாறு வந்து இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாமல் இருக்குது. அதை கடந்த ஒரு பதினா பதினஞ்சு ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளாக மக்களுக்கு எடுத்துக்கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. வளங்க வளங்கள் பாதுகாக்கப்படணும், இயற்கை வளங்கள், மண் மண்ணாகட்டும், மலையாகட்டும், காடாகட்டும், வயலாகட்டும், நீராகட்டும், இந்த மாதிரி வளங்களை பாதுகாத்து கொண்டு போகிற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்னுடைய நான்காவது கொள்கை தலைவர்.
என்னோடய அஞ்சாவது கொள்கை தலைவர் பார்த்திங்க அப்படின்னா சோ ராமசாமி சார் அவர்கள். திரு சோ ராமசாமி துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியராக இருந்து மறைந்தவர். நான் சொன்ன என்னோடய கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர்த்தில் நாலு பேர் மறைஞ்சிட்டாங்க. சீமான் அவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு கரண்டில் இருக்கார். அவர் பண்ணுற பாலிடிக்ஸ் சூப்பரான பாலிடிக்ஸ், பியூர் பாலிடிக்ஸ். அதை பற்றி நான் கடன் வரும் வரும் வீடியோக்களில் வந்து அதை பற்றி பேசுகிறேன். இவரை ஏன் நான் கொள்கை தலைவரை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இவர் வந்து அரசியலை வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து உற்று நோக்கி ஒரு கணிப்பு பண்ணுவார். அந்த கணிப்பு வந்து இந்தி இந்தியா பாலிடிக்ஸ், நான் வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேச வரல, இந்தியன் பாலிடிக்ஸில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு ராஜகுரு இவர். அதனால் இவர் வந்து என்னோடய அஞ்சாவது கொள்கை தலைவர். நான் இந்த சேனலை யாருக்கும் ரெக்கமெண்டு பண்ண போகிறது கிடையாது. யாராவது பார்த்துட்டு கமெண்ட் போட்டு நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் கமெண்ட் பண்ணுறேன் என்னோடய பேரை. அதுக்கு அடுத்த சேனல்லேருந்து என்னோடய பேரை சொல்லிவிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன். பியூர் பாலிடிக்ஸ் தாங்க, பாலிடிக்ஸ் அண்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். மற்றபடி என்னோடய பர்சனலுக்காகலாம் அந்த சேனலை ஆரம்பிக்க கிடையாது. விலாக் போடுறது அந்த மாதிரிலாம். எனக்கு என் மனசில் என்ன தோணுதோ அதை தான் பேச போகிறேன். மற்றவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை கரெக்டாக பேசணும் அப்படின்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட மாட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே பேசினா நம்ம கொஞ்சம் பேடு வேர்டு வந்துடும். அதனால் நான் அதுக்குள்ளேயே முடிச்சுக்கிறேன் எல்லா வீடியோவுமே மோஸ்ட்லி. இந்த வீடியோவை யாராவது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வைக்கிற தம்ப்லைனை பொறுத்து யாராவது பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நாளைக்கு இன்னொரு வீடியோ போடுறேன், அதில் பேசுவோம். ஓகே, என்னையொரு தமிழ் தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி.